வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மகிந்த குடும்பத்தின் மீது அடுத்த முறைப்பாடு, சிக்கலுக்குள்ளாகியுள்ள நாமல் ஷிரந்தி. ஒரே நாளில் கண்டுபிடிக்கப்பட்ட அதிகூடிய போதைப்பொருள் தொகை, வெளியாகும் அதிர்ச்சி தகவல். ஜனாதிபதியை படுகொலை செய்ய திட்டம், முகமூடி அணிந்த கொலையாளியின் ரகசிய நகர்வு. நாடு முழுவதும் முடங்கியுள்ள 17 திட்டங்கள், அமைச்சர் வெளிப்படுத்தியுள்ள தகவல். பேருந்து சாரதிகளிடம் அதிகரிக்கும் ஐஸ் பாவனை, வெளியாகும் அதிர்ச்சி தகவல். கல்பிட்டியில் காணாமல் போன இருவரை கண்டுபிடிக்க தேடுதல் நடவடிக்கை முன்னெடுப்பு. பல்கலைக்கழக கல்லூரி மாணவர் ஒன்றியம் சங்கத்தினரால் கொழும்பில் போராட்டம். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் விசேட கலந்துரையாடல். யாழ் ஊடகவியலாளருக்கு மிரட்டல், இளங்குமரன் MP கண்டனம். ஒன்லைன் பொருட்கள் கொள்வனவு செய்யும் இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, அவரது மனைவி ஷிரந்தி ராஜபக்ச, நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட மூவருக்கு எதிராக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ராஜபக்சர்களின் ஊழல் நடைமுறைகள், பண மோசடி மற்றும் சொத்து பொறுப்புகள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு குறித்த முறைப்பாட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டை இலங்கையில் லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்துக்கு எதிரான குடிமக்கள் சக்தி பதிவில் இருந்தது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசித்த கொழும்பு விஜயராம இல்லத்தை புனரமைப்பதற்காக அரசாங்க நிதியில் இருந்து 51,000 லட்சத்தை செலவழித்தமை ஒழுங்கான முறையில் பயன்படுத்தப்பட்டுள்ளதா அல்லது இலங்கை ஜனநாயகத்துக்கு நட்டத்தை ஏற்படுத்தியுள்ளதா என்பது தொடர்பில் முறையான விசாரணை வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்சவின் சொத்துக்கள் தொடர்பில் வழங்கியுள்ள தகவலில் உண்மைத்தன்மை தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு முறைப்பாட்டில் வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ரோசித ராஜபக்சவின் பெயரில் கொழும்பு டொரிங்டன் வீதியில் வீடொன்று வாங்கப்பட்டுள்ளதாகவும் இது ஊழலான முறையில் வாங்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் இருப்பதால் விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்தின் எதிரான குடிமக்கள் சக்தி முறைப்பாடு வழங்கியுள்ளது.
தங்காலை பிரதேசத்தில் வைத்து காவல்துறையினரால் நேற்று கண்டுபிடிக்கப்பட்ட போதைப்பொருள் தொகை வெளிநாட்டிலிருந்து போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் உணாகுராவை சார்ந்த என்பவருக்கு சொந்தமானவை என்று காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.
குறித்த போதைப்பொருள் தொகையில் மொத்த பெறுமதி 9,888 மில்லியன் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருட்களில் 284.94 கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் 420.976 கிலோகிராம் ஐஸ் போதைப்பொருள் தொகையின் மொத்தமாக 705.91 கிலோகிராம் போதைப்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். குறித்த போதைப்பொருள் தொகையை கண்டுபிடித்த லொரிகளின் உரிமையாளர்கள் தற்பொழுது கைது செய்யப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகின்றனர். தங்காலை சீனி மோதர பிரதேசத்தில் வீடில் ஒன்றிலிருந்து 3 பேர் மர்மமான முறையில் உயிரிழந்து காணப்பட்டதை அடுத்து காவல்துறையினருக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கைகளில் 3 லொரிகள் மறைத்து வைக்கப்பட்ட ஐஸ் மற்றும் ஹெரோயின் உள்ளிட்ட போதைப்பொருள் தொகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த போதைப்பொருள் தொகை நாளொன்றில் கண்டுபிடிக்கப்பட்ட அதிகூடிய போதைப்பொருள் தொகை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சோதனை நடவடிக்கையில் போதைப் பொருள்களுக்கு மேலதிகமாக T56 ரக துப்பாக்கி மற்றும் பிஸ்டல் ரக துப்பாக்கிகள் 5 காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தங்காலை சீனி மோதர பிரதேசத்தில் வீடொன்றினுள் மர்மமான முறையில் உயிரிழந்து காணப்பட்ட 3 நபர்களும் போதைப்பொருள் விநியோக வலையமைப்பில் ஈடுபட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். மூவரும் போதைப் பொருள்களில் காணப்பட்ட ரசாயன திரவியத்தை சுவாசித்தமையால் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. உயிரிழந்த நபர்கள் பிரேத பரிசோதனை இன்று மேற்கொள்ளப்பட உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை படுகொலை செய்ய திட்டம் தீட்டப்பட்டு வருவதாக இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தத்திலிருந்து விடுவிப்பதற்கான அமைப்பைச் சேர்ந்த அஜித் தர்மபால தெரிவித்துள்ளார்.
தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்தை முகமூடி அணிந்த கொலையாளி ஒருவரை வைத்து செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டம் காரணமாக ஜனாதிபதிக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மிகவும் நம்பகமான ஆதாரங்களிலிருந்து தகவல் பெறப்பட்டுள்ளதாகவும் அதை புறக்கணிக்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாடு முழுவதும் 17 திட்டங்கள் முடங்கியுள்ளதாகவும் அவற்றை மீண்டும் தொடங்க 59 பில்லியன் ரூபாய் செலவு ஏற்படும் என்றும் சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் வைத்தியர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
அம்பாறை பொது மருத்துவமனையில் சமீபத்தில் தடைப்பட்ட 2 திட்டங்களை தொடங்கி வைக்கும் நிகழ்வில் பங்கேற்ற போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். திட்டங்கள் நிர்ணயிக்கப்பட்ட நேரத்திற்குள் முடிக்கப்படாததால் அவற்றை முடிக்க அரசாங்கம் அசல் மதிப்பீட்டை விட 2 மடங்கு செலவிட வேண்டியிருக்கும். மீள ஆரம்பிக்கப்பட்ட 2 திட்டங்களில் அம்பாறை மருத்துவமனைக்கான புதிய விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு, ஆய்வக அலகு வளாகம் என்பன அடங்குகின்றது. இதில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவுக்கான செலவு ஆரம்பத்தில் ரூபா 873 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. தற்பொழுது அதன் செலவு 1589 மில்லியனாக அதிகரித்துள்ளது.
ஐஸ் போதைப் பொருள் பாவித்ததாக 26 பேருந்து சாரதிகள் கடந்த மாதங்களில் கைது செய்யப்பட்டு அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் சோதனைகளில் அவர்கள் போதைப்பொருள் பயன்படுத்தியமை நிரூபிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வீதி விபத்துகளை குறைப்பதில் போலீசார் பெரும் சவாலை எதிர்கொள்வதாக தெரிய வருகின்றது. பேருந்து சாரதிகள் அதிகளவான போதைப் பொருட்களை பயன்படுத்துவதாக தகவல்கள் தெரிய வருகின்றன. கடந்த சனிக்கிழமை மொரட்டுவ போலீசார் போதைப் பொருட்களுக்கு அடிமையான ஒரு சாரதியை அடையாளம் கண்டுள்ளனர். அவர் 45 பயணிகளுடன் ஹம்பாந்தோட்டையிலிருந்து கொழும்புக்கு ஒரு பேருந்தை ஓட்டி வந்துள்ளார். ஒரு ரகசிய தகவலின் பெயரில் போலீசார் பேருந்தை நிறுத்தி சாரதியை சோதனை செய்துள்ளனர். அவரது சிறுநீரக மாதிரியை சோதனை செய்த பொழுது அவர் போதைப் பொருள் பயன்படுத்தியமை நிரூபிக்கப்பட்டுள்ளது.
சாரதி ஐஸ் போதைப் பொருளுடன் ஹெரோயினும் பயன்படுத்தியதாக தெரிய வந்துள்ளது. வாகனம் ஓட்டும் போது தூக்கத்தை தவிர்க்கும் ஐஸ் போதைப் பொருட்களை பயன்படுத்தியதாக குறித்த சாரதி தெரிவித்துள்ளார். இது அதிகரித்து வரும் ஆபத்தான நிலைமையாகும். பல ஓட்டுநர்கள் போதைப் பொருள் பரிசோதனையின் போது போலீசாரின் வரம்புகளை சாரதிகள் அறிந்துள்ளதால் பேருந்து சாரதிகள் சட்டத்தை மீறுவது போல் தெரிகின்றது. இது போலீசாருக்கு ஒரு சவாலாகும். இந்த பேருந்துகளில் பயணிக்கும் பயனாளிகளுக்கு பாரிய ஆபத்தாகவும் உள்ளது. ஒரு சாரதி மது அருந்தியிருந்தால் அதை கண்டறிவது எளிது, ஆனால் போதைப் பொருள் பயன்படுத்தியிருப்பதை கண்டறிவது மிகவும் கடினம் என்று மூத்த போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இதனை விரைவாக அறிந்து கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வது கட்டாய தேவையாக உள்ளது.
கல்பிட்டி சின்ன குடியிருப்பு வாவியிலிருந்து படகில் மீன்பிடிக்கச் சென்ற 2 பேர் காணாமல் போயுள்ளதாக முறையிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
செப்டம்பர் 21ஆம் தேதியன்று சின்னக்குடியிருப்பு வாவியில் இருந்து குறித்த இருவரும் படகில் சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. காணாமல் போனவர்கள் 27 மற்றும் 34 வயதுடைய கற்பிட்டியை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. காணாமல் போனவர்களை கண்டுபிடிக்க கல்பிட்டிய போலீஸ் நிலைய அதிகாரிகள் மற்றும் இலங்கை கடற்படையினரால் கூட்டு தேடல் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது.
உயிரியல் தொழில்நுட்பத்துக்கான பட்டமளிப்பு சான்றிதழ் தொடர்பிலான கற்கை நெறியானது நிறுத்தி வைக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
அனைத்து பல்கலைக்கழக கல்லூரி மாணவர் ஒன்றிய சங்கத்தினரால் குறித்த ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ரத்மநாளையில் அழகு கலைப்பாட அழகியல் ஒரு பிரிவு முற்றாக நீக்கப்பட்டுள்ளதாக போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களால் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் 7வது அணி என்றும் தற்பொழுது வரை தமக்கான முழுமையான சலுகைகள் கிடைக்கப்பெறவில்லை என்று மாணவர்கள் கூறியுள்ளனர்.
போதைப்பொருள் கடத்தல்காரர்களின் நடவடிக்கையில் சிக்காமல் இருப்பது எப்படி என்பது தொடர்பில் கடற்றொழிலாளர்களுக்கு தெளிவுபடுத்தும் வேலை திட்டத்தை முன்னெடுக்குமாறு பணிப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
கடத்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரால் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினருக்கு இந்த பணிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கடத்தொழில் அமைச்சர் தலைமையில் கடத்தொழில் அமைச்சின் 25 மாவட்ட இணைப்பாளர்களுடனான விசேட கலந்துரையாடல் அமைச்சில் இன்று நடைபெற்றுள்ளது. கடத்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே, அமைச்சரின் செயலாளர் PK Kelitha Kamal Jinadasa மற்றும் துறைசார் அதிகாரிகள் ஆகியோருடன் சில நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இதில் பங்கேற்றிருந்தனர். இதன்போது கடத்தொழிலாளர்களை போதைப்பொருள் கடத்தலுக்கு கடத்தக்காரர்கள் பயன்படுத்துவது பற்றி போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு விளக்கம் அளித்துள்ளது. இதனை அடுத்து அதனை தடுக்கும் வகையில் விழிப்புணர்வு கூட்டங்களை நடத்துமாறு அமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். அதேபோல இதுபற்றி கடற்படையினருக்கும் தெரியப்படுத்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்நாட்டு நீர்நிலைகளில் மீன் உற்பத்திகளை பெருக்குவது பற்றி நெக்டா நிறுவனத்தின் தலைவர் விளக்கம் அளித்தார். இதற்குரிய ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்படும் எனவும் அமைச்சர் உறுதியளித்துள்ளார். அதேபோல் மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் மற்றும் உள்நாட்டு நீர்நிலைகள் மீன்பிடி தொழில் ஈடுபடுபவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் சம்பந்தமாகவும் கலந்துரையாடப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் மாவட்ட ஊடகவியலாளரான சுமிதி தங்கராசாவின் தொழிற்பணிகளை தடை செய்யும் வகையில் மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வன்மையாக கண்டனம் தெரிவித்துள்ளார்.
ஊடகவியலாளர்கள் தங்கள் கடமைகளை சுதந்திரமாகவும் இடையூறற்ற வகையிலும் மேற்கொள்ளும் உரிமை ஜனநாயகத்தின் அடிப்படை அம்சமாகும். இத்தகைய மிரட்டல்கள் ஊடக சுதந்திரத்தை மட்டுமன்றி ஜனநாயகத்தின் அடித்தளத்தையே பாதிக்கும் ஆபத்தான நிகழ்வாகும். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக விசாரணை நடாத்தி குற்றத்தை நிகழ்த்தியவர்களுக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். ஊடகவியலாளர்கள் பாதுகாப்பான சூழலில் தங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக தற்போதைய அரசாங்கம் தேவையான பாதுகாப்பை உறுதி செய்யும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார்.
ஆன்லைனில் பொருட்களை கொள்வனவு செய்யும் இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ஆன்லைன் மூலம் பொருட்கள் கொள்வனவு செய்யும் மக்கள் ஏமாற்றப்படும் நிலையில் கவனமாக இருக்குமாறு நுகர்வோர் விவகார ஆணையம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. விசேடமாக சமூக ஊடகங்கள் மூலம் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது மக்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று அதிகார சபை அறிவுறுத்தியுள்ளது. இவ்வாறு பொருட்களை விண்ணப்பம் செய்வதற்கு முன்பு விற்பனையாளரின் முகவரி, தொடர்பு தகவல் மற்றும் வாடிக்கையாளர் மதிப்புரைகளை சரிபார்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மகிந்த குடும்பத்தின் மீது அடுத்த முறைப்பாடு, சிக்கலுக்குள்ளாகியுள்ள நாமல் ஷிரந்தி. ஒரே நாளில் கண்டுபிடிக்கப்பட்ட அதிகூடிய போதைப்பொருள் தொகை வெளியாகும் அதிர்ச்சி தகவல். ஜனாதிபதியை படுகொலை செய்ய திட்டம், முகமூடி அணிந்த கொலையாளியின் ரகசிய நகர்வு. நாடு முழுவதும் முடங்கியுள்ள 17 திட்டங்கள், அமைச்சர் வெளிப்படுத்தியுள்ள தகவல். பேருந்து சாரதிகளிடம் அதிகரிக்கும் ஐஸ் பாவனை, வெளியாகும் அதிர்ச்சி தகவல். கல்பிட்டியில் காணாமல் போன இருவரை கண்டுபிடிக்க தேடுதல் நடவடிக்கை முன்னெடுப்பு. பல்கலைக்கழக கல்லூரி மாணவர் ஒன்றியம் சங்கத்தினரால் கொழும்பில் போராட்டம். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் விசேட கலந்துரையாடல். யாழ் ஊடகவியலாளருக்கு மிரட்டல், இளங்குமரன் MP கண்டனம். ஆன்லைன் பொருட்கள் கொள்வனவு செய்யும் இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை.
இத்துடன் Tamilwinனின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.